இங்கே சூப்பரான ஒரு காலிஃப்ளவர் கறிங்க. இது சாப்பாடு, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நல்லா சிக்கன் குழம்பு மாதிரி டேஸ்ட்டாக இருக்குங்க. எப்பவும் போல் காலிஃப்ளவர் உப்பு மஞ்சள் பொடி போட்டு சுடுதண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 8 சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, சோம்பு, கருவேப்பிலை, அரை ஸ்பூன் மிளகாத்தூள் எல்லாம் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருங்க. நம்ம காலிஃப்ளவர் சுடுதண்ணியில் போட்டு வச்சுருக்கோம், அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கால் மணி நேரம் ரெஸ்ட்டு கொடுத்துருங்க. பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிடுங்க. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவர் போட்டு நல்லா எண்ணெயில் வறுத்து எடுத்துடணுங்க. பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிடுங்க. பெரிய வெங்காயம் 2 போட்டுருங்க. நல்லா கொஞ்சம் உப்பு போட்டிங்கன்னா குயிக்காக வதங்கிடும். 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. தக்காளி 2 தக்காளி போட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டு வச்சு மூடி வச்சு நல்லா வெந்து வந்துடும். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, மஞ்சள் பொடி கால் டீஸ்பூன் போட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டு வச்சு மூடி வச்சுருங்க. நல்லா வெந்து அந்த ராஸ்மெல்லாம் போயிருக்கும். இப்போ நம்ம காலிஃப்ளவர் வறுத்து வச்சுருக்கோம்ல, அதை போட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடணுங்க. அவ்வளோதேங்க, சூப்பரான ஒரு காலிஃப்ளவர் கறிங்க. நல்லா சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூங்க.